ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் தினசரி காலை நேரத்தில் எழுந்த உடனேயே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நாம் நமது உள்ளங்கைகளை பார்த்து கூறி வர வேண்டுமாம். முக்கியமாக கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு கூறி வந்தால் மிகவும் நல்லதாம். கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நாம் எந்த ஒரு மந்திரத்தையோ எந்த ஒரு செயலையோ செய்தோம் என்றால் அந்த திசைகளை நோக்கி நாம் செய்து வந்தால் மிகவும் நல்லது என்பது போல காஞ்சி மகான் மகா periyava அவர்கள் அவரது பக்தர்களிடம் கூறியிருக்கிறார். மற்ற இரண்டு திசைகளை நோக்கி, தெற்கு மற்றும் மேற்கு திசைகளை நோக்கி நாம் எந்த ஒரு செயலை செய்து வந்தாலும் அந்த ஒரு செயலில் வெற்றியிலானது இருக்காது என்று நமது முன்னோர்களும் சித்தர்களும் முன்கூட்டியே கூறியிருக்கிறார்கள். ஏனென்றால் அதாவது நமது வீட்டு வாசப்படியை எடுத்துக்கொண்டாலே அது முக்கியமாக இந்த திசைகளில் கிழக்கு திசைகளில் தான் அனைவருமே வைக்க வேண்டும் என்பது போல கூறிக்கொண்டு இருப்பார்கள். இடம் இல்லாதவர்கள் தான் தெற்கு மற்றும் மேற்கு திசையை நோக்கி வைப்பார்கள். அப்படி இடம் இருப்பவர்கள் அனைவருமே வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளில் வைப்பார்கள். அப்படி வைப்பதினால் வீட்டில் எந்தவித அசம்பாவிதங்களும் மனக்குழப்பங்களும் தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் வராமல் இருக்கும் என்பது போல நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்களாம். எனவே உங்களது வீட்டிலும் நீங்கள் புது வீடு கட்டப் போகிறீர்கள் என்றால் பழைய வீடு எப்படியோ இருக்கிறது அது இருக்கட்டும், புது வீடு கட்டப் போகிறீர்கள் என்றால் இந்த ஒரு திசைகளில் எல்லாம் நீங்கள் வாசப்படியை வைத்துவிட்டு அதற்கப்புறமாக வீடை வந்து கெட்டுங்கள். இதனால் குடும்பம் வந்து நன்றாக இருக்குமாங்க. நாம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது காலை நேரத்தில் எழுந்த உடனே நாம் இந்த ஒரு செயல்களை எல்லாம் செய்து வரணுமாங்க. முக்கியமாக இந்த மந்திரத்தை நாம் காலையில் எழுந்தவுடனே உச்சரிப்பதனால் எந்த ஒரு வேலையுமே செய்வதற்கு முன்பாக இந்த ஒரு மந்திரத்தை கூற வேண்டுமோ. காலையில் எழுந்து கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்த உடனேயே கூறணுமாம். நீங்கள் எழுந்து தண்ணீர் குடிப்பதையோ வேறு ஏதாவது பொருட்களை எடுத்து வைப்பதையோ விரிப்பை நீங்கள் படுத்திருந்த விரிப்பை மடிப்பதையோ போன்ற செயல்களை எல்லாம் நீங்கள் செய்யாதீர்கள். காலையில் எழுந்த உடனேயே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் உங்களது உள்ளங்கைகளை பார்த்து உங்களுக்கு பிடித்த தெய்வம் எதுவோ, இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களை முழு மனதுடன் நம்பிக்கையுடன் நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறி வாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு நீங்களும் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய அளவிற்கு பலன்களானது கிடைக்குமாம். இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிட்டு அதற்கப்புறமாக நாம் நமது வேலைகளை எல்லாம் செய்ய தொடங்கினோம் என்றால் அன்றைய நாளில் நமக்கு வர இருக்கின்ற எல்லாவித கஷ்டங்களுக்கும் ஒரு நிம்மதியானது கிடைக்குமாம். அது மட்டுமல்லாமல் பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வரப்போகிறது என்றால் அதிலிருந்தும் ஒரு விடுபடு உங்களுக்கு கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே தவறாமல் நீங்கள் இந்த ஒரு செயலை மட்டும் செய்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு இதனுடைய பலனானது கிடைக்குமாங்க. அது ஒரு அது என்ன மந்திரம் என்று காண்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம மகா periyava மகிமைகள் என்கிற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் காஞ்சி மகான் கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து நாம் நமது சேனலில் பதிவிட்டு கொண்டேதான் இருக்கிறோம். அவர் கூறிய அனைத்து விதமான எளிய எளிய பரிகாரங்களுமே நமக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். அதைத்தான் நாம் நமது சேனலில் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். எனவே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் நாம் நமது சேனலை ஷேர் செய்து அவர்களையும் இந்த பரிகாரத்தை எல்லாம் செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு வந்து இருக்கட்டும். அதாவது காஞ்சி மகான் மகா periyava அவர்கள் அவரை சந்திக்க சென்ற பக்தர்களிடம் நீங்கள் காலை நேரத்தில் எழுந்த உடனேயே இதனை போன்று பரிகாரங்களை எல்லாம் நீங்கள் செய்து வந்தீர்கள் என்றால் இதனால் மிகப்பெரிய அளவிற்கு நீங்களும் உங்களது குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் உங்களுக்கும் எந்தவித பிரச்சனைகளுமே இல்லாமல் இருக்கும் என்கிற மாதிரி periyava அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவர் எதற்காண்டி கூறினார் என்று பார்த்தோம் என்றால், ஒரு பக்தர் பெரியவாவிடம் சென்று, periyava, எனக்கு வாழ்க்கையில் அடிமேல் அடியாக பிரச்சனையானது ஒரு பிரச்சனை சென்று விட்டது என்றால் அடுத்த பிரச்சனை வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வேலை செய்கின்ற இடத்திலோ அல்லது எனது குடும்பத்திலோ வந்து கொண்டே இருக்கிறது. என்னால் சமாளிக்கவே முடியவில்லை periyava, எனக்கு நீங்கள் தான் ஏதாவது ஒரு பரிகாரத்தை கூற வேண்டும் என்பது போல பெரியவாவிடம் இதனை போன்று கேட்டிருக்கிறார். அதற்கு periyava அவர்கள், நாம் தினசரி கோவிலுக்கு செல்கிறோம், அனைத்து விதமான பரிகாரங்களும் செய்கிறோம். அது செய்திருந்தாலுமே நாம் நமது வீட்டில் காலை நேரத்தில் எழுந்தவுடனேயே நமது உள்ளங்கையை முழு மனதுடன் நம்பிக்கையுடன் கடவுளை நினைத்து கொண்டு இந்த செயல்களை எல்லாம் நாம் செய்து வந்தோம் என்றால், முக்கியமாக இந்த ஒரு மந்திரத்தை நாம் கூறி வந்தோம் என்றால் இதனால் மிக பெரிய அளவிற்கு நமக்கு நன்மைகள் நடக்கும் என்பது போல காஞ்சி மகான் மகா periyava அவர்கள் கூறிவிட்டு இந்த ஒரு மந்திரத்தை அவர்தான் கூறியிருக்கிறார். அது என்ன மந்திரம் என்று தற்பொழுது பார்த்து விடலாம். சமுத்திரவசனை தேவி பர்வதஸ்தன மண்டலே விஷ்ணு பத்னி நமஸ்துப்யம் பாதஸ்பர்சம் கூமஸ்வமே என்கிற இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் கூறி வாருங்கள். இதனை முதல் முதலில் கூறும் பொழுது உச்சரிப்பானது கொஞ்சம் பிழைகள் இருக்கத்தான் செய்யும். நான் கூறும் பொழுதும் எனக்கும் பிழைகள் இருக்கத்தான் செய்தது, உங்களுக்கும் இதனுடைய பிழைகளானது இருக்கத்தான் செய்யும். முதல் முதலாக நானும் இப்பொழுதுதான் கூறுகிறேன். தினசரி இந்த ஒரு மந்திரத்தை கூறி வந்தோம் என்றால் இதன் உச்சரிப்பானது சரியாகி விடுமாம். நாம் தவறாக கூறினாலும் பரவாயில்லை, இந்த ஒரு மந்திரத்தை தினசரி நாம் கூறி வந்தாலே போதுமாங்க. எனவே உங்களால் முடிந்த அளவிற்கு எத்தனை முறைகள் உங்களால் கூற முடியுமோ அத்தனை முறைகள் உங்களது குல தெய்வத்தையோ அல்லது உங்களது இஷ்ட தெய்வத்தையோ கடவுள் நம்பிக்கையுடன் நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறி வாருங்கள். இதனால் மிக பெரிய அளவிற்கு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே தவற விடாமல் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்து வாருங்கள். இதற்கு உங்களுக்கு காசோ மற்ற எதுவுமோ செலவானது கிடையவே கிடையாது. நீங்கள் காலை நேரத்தில் எழுந்து கூறினால் மட்டுமே போதுமானது. எனவே மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை போன்ற ஒரு விஷயமானது இருக்கிறது, அவர்களையும் இதை போன்று செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கும்.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா periyava சரணம்.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர
நன்றி, வணக்கம். சங்கர மகா periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் தினசரி காலை நேரத்தில் எழுந்த உடனேயே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நாம் நமது உள்ளங்கைகளை பார்த்து கூறி வர வேண்டுமாம். முக்கியமாக கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு கூறி வந்தால் மிகவும் நல்லதாம். கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நாம் எந்த ஒரு மந்திரத்தையோ எந்த ஒரு செயலையோ செய்தோம் என்றால் அந்த திசைகளை நோக்கி நாம் செய்து வந்தால் மிகவும் நல்லது என்பது போல காஞ்சி மகான் மகா periyava அவர்கள் அவரது பக்தர்களிடம் கூறியிருக்கிறார். மற்ற இரண்டு திசைகளை நோக்கி, தெற்கு மற்றும் மேற்கு திசைகளை நோக்கி நாம் எந்த ஒரு செயலை செய்து வந்தாலும் அந்த ஒரு செயலில் வெற்றியிலானது இருக்காது என்று நமது முன்னோர்களும் சித்தர்களும் முன்கூட்டியே கூறியிருக்கிறார்கள். ஏனென்றால் அதாவது நமது வீட்டு வாசப்படியை எடுத்துக்கொண்டாலே அது முக்கியமாக இந்த திசைகளில் கிழக்கு திசைகளில் தான் அனைவருமே வைக்க வேண்டும் என்பது போல கூறிக்கொண்டு இருப்பார்கள். இடம் இல்லாதவர்கள் தான் தெற்கு மற்றும் மேற்கு திசையை நோக்கி வைப்பார்கள். அப்படி இடம் இருப்பவர்கள் அனைவருமே வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளில் வைப்பார்கள். அப்படி வைப்பதினால் வீட்டில் எந்தவித அசம்பாவிதங்களும் மனக்குழப்பங்களும் தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் வராமல் இருக்கும் என்பது போல நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்களாம். எனவே உங்களது வீட்டிலும் நீங்கள் புது வீடு கட்டப் போகிறீர்கள் என்றால் பழைய வீடு எப்படியோ இருக்கிறது அது இருக்கட்டும், புது வீடு கட்டப் போகிறீர்கள் என்றால் இந்த ஒரு திசைகளில் எல்லாம் நீங்கள் வாசப்படியை வைத்துவிட்டு அதற்கப்புறமாக வீடை வந்து கெட்டுங்கள். இதனால் குடும்பம் வந்து நன்றாக இருக்குமாங்க. நாம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது காலை நேரத்தில் எழுந்த உடனே நாம் இந்த ஒரு செயல்களை எல்லாம் செய்து வரணுமாங்க. முக்கியமாக இந்த மந்திரத்தை நாம் காலையில் எழுந்தவுடனே உச்சரிப்பதனால் எந்த ஒரு வேலையுமே செய்வதற்கு முன்பாக இந்த ஒரு மந்திரத்தை கூற வேண்டுமோ. காலையில் எழுந்து கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்த உடனே கூறணுமாம். நீங்கள் எழுந்து தண்ணீர் குடிப்பதையோ வேறு ஏதாவது பொருட்களை எடுத்து வைப்பதையோ விரிப்பை நீங்கள் படுத்திருந்த விரிப்பை மடிப்பதையோ போன்ற செயல்களை எல்லாம் நீங்கள் செய்யாதீர்கள். காலையில் எழுந்த உடனேயே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் உங்களது உள்ளங்கைகளை பார்த்து உங்களுக்கு பிடித்த தெய்வம் எதுவோ, இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களை முழு மனதுடன் நம்பிக்கையுடன் நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறி வாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு நீங்களும் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய அளவிற்கு பலன்களானது கிடைக்குமாம். இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிட்டு அதற்கப்புறமாக நாம் நமது வேலைகளை எல்லாம் செய்ய தொடங்கினோம் என்றால் அன்றைய நாளில் நமக்கு வர இருக்கின்ற எல்லாவித கஷ்டங்களுக்கும் ஒரு நிம்மதியானது கிடைக்குமாம். அது மட்டுமல்லாமல் பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வரப்போகிறது என்றால் அதிலிருந்தும் ஒரு விடுபடு உங்களுக்கு கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே தவறாமல் நீங்கள் இந்த ஒரு செயலை மட்டும் செய்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய